அஸ்ஸலாமு அலைக்கும். வாழ்த்துக்கள் நண்பா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி, அல்ஹம்துலில்லாஹ். ஒரு வழியாக ஒரு நான்கு ஆட்டோ டிரைவர்களை சந்தித்து ஆட்டோ ஓட்டுநர்கள் புதுசாக வரக்கூடியவர்கள் வர வேண்டாமா வரலாமா, வந்தால் அவங்க என்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கருத்து கேட்டிருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக சூப்பராக விளக்கம் கொடுத்த அந்த மூணு அண்ணனுங்களும். இன்னொரு அண்ணன் வந்து அந்த வாடகை சம்மந்தமாக வாடகையை வந்து சரி செய்ய முடியுமா, சரி செய்யணும்னா அவங்களுக்கு என்ன கருத்து நீங்கள் சொல்லுவீங்க, எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ் அவரும் அதுக்கு சூப்பராக ஆன்சர் பண்ணியிருந்தாங்க. சரிங்களா? இன்னும் கூடுதலாக நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, நிறைய பேர் அன்னைக்கு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ வந்து நிறைய குறைபாடுகள், எங்களுக்கு புரியலை, சரியா தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தாங்க, சொல்லிக்கிட்டு இருந்தாங்க பதில். அல்ஹம்துலில்லாஹ் வந்து அந்த குறைய சொன்னதே பெரிய விஷயம். ஓகேங்களா? நாம அன்னைக்கு கொடுத்திருந்த விளக்கம் இந்த லைவை வச்சு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? நமக்கு அதுலேயும் கூடுதலாக இன்னும் சொல்லணும்னா, புதுசாக ஆட்டோ டிரைவர் டிரைவர் ஃபீல்டுக்கு ஆட்டோ டிரைவர் ஃபீல்டுக்கு வரீங்க அப்படின்னா நீங்கள் வந்து முக்கியமாக குறிப்பாக நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். இதில் வந்து நிறைய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், சிரமங்கள் இருந்தாலும் நல்ல தொழில் தான், பிரச்சனைலாம் கிடையாது அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும், ஒற்றுமையாக ஒரு ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி கருத்துலாம் சொல்லியிருந்தாங்க. நீங்கள் அந்த வீடியோலாம் கொஞ்சம் ஃபுல்லாக கவனிச்சிங்கன்னா நல்லாவே தெரிஞ்சிருக்கும் அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் கூடுதலாக தகவல் அப்படின்னா, நீங்கள் ஆட்டோ ஃபீல்டுக்கு உள்ளே வர்றதுக்கு முன்னால் உங்களுக்கு உரிய ஒரு கருத்தாக நான் எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு சின்னதாக எஃப்சி, இன்சூரன்ஸு, பெர்மிட்டு இது போடுறோம். இதுக்கு ஆட்டோவுக்கு வந்து இது ஃபுல் அண்ட் ஃபுல் கண்டிப்பாக போட்டு தான் ஓட்டி ஆகணும். அதே சமயத்தில் அதே மாதிரி இதை வந்து சிம்பிளாக நான் சொல்லிட்டேன். ஆனால் இதே எஃப்சியை போடுறதுக்கு எவ்வளோ சிரமம் இருக்கும், எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ துன்பமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத முதல்ல வண்டியை கொண்டு போய் எஃப்சிக்கு விடணும்னா டிங்கர்கிட்ட விடுவோம் நம்ம. டிங்கர், அதாவது டிங்கர் ஒர்க்குன்னா சுற்றி வெல்டிங் வேலை இருக்குதா, துருப்பிடிச்சிருக்குதா, அதெல்லாம் சரி பண்ணுறது டிங்கர் வேலை. அப்போ அந்த டிங்கர் ஒர்க்கில் விட்டு கிட்டத்தட்ட அதற்கு ஒரு மூன்று நாட்களோ ஒரு வாரமோ பதினஞ்சு நாட்களோ அதிகபட்சமாக ஒரு மாதம் வரைக்கும் வண்டி ஃபுல்லாக கிளியராக இல்லைன்னா ஒரு மாதம் வரைக்கும்லாம் விட்டு என்ன செய்வாங்க, சரி பண்ணுவாங்க. அந்த துரு பிடிச்ச இடத்த சரி பண்ணுவாங்க. உள்ள அதுவே டைம் எடுத்துரும், அமௌண்ட்டும் அதே மாதிரி அதிகமாக அதுக்கு செலவாகும். அதை முடிக்கிறோம். அதற்காக நம்முடைய தொழிலை தியாகம் பண்ணுறோம். அந்த பத்து நாள் நான் சும்மா இருந்தாகும், ஒரு மாதத்துக்கு நான் சும்மா தான் இருந்தாகும், வேற வழி இல்லை. லீஸுக்கும் அதிகமாக ஆட்டோ கிடைக்கிறது இல்லை. நம்முடைய ஸ்கூல் ட்ரிப்பாக இருக்கட்டும், வருமான சவாரியாக இருக்கட்டும், வேற ஆளுக்கு மாற்றி விட்டு நான் என்ன தான் செய்யணும், சும்மா தான் இருந்தாகும், வழியே இல்லை. அப்போ அந்த மாதிரி ஒரு சிரமத்துக்கு ஆளாகி டிங்கர் ஒர்க் முடித்து அடுத்து என்ன செய்யணும், நான் பெயிண்டிங் ஒர்க்கு போய் அந்த பெயிண்டிங்கை முடிக்கிறதுக்கு ரெண்டு நாள் மூணு நாள் காயணும். மழை வந்துச்சுன்னா அது ஒரு சிரமம். ஏன்னா வெயில் அடித்தா நல்லா காஞ்சி கொண்டு ரெண்டு நாளில் அதிகபட்சம் மூணு நாளில் தருவாங்க பெயிண்ட் அடித்து. ஓகே, பெயிண்ட் முடியுது. பெயிண்ட் முடிஞ்சிச்சு அப்படின்னா அடுத்து என்ன செய்யணும், தாட்டு ஒர்க்கு, எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு, அதுக்கு ஒரு ஆள்கிட்ட விடணும், மெக்கானிக் ஒரு ஆள்கிட்ட விடணும். அப்போ இது மாதிரி மெக்கானிக்ல இருந்து புகை செக்கப்ல இருந்து பம்பு நாசில இப்படி ஒவ்வொரு விஷயமா கவர் பண்ணி கவர் பண்ணி முழுசா சேர்ந்தது தான் ஒரு ஆட்டோ. சும்மா சாதாரணமாக என்ன செய்யாது, ஒரு ஆட்டோ வந்துடாது. இவ்வளோ வேலையை பார்த்து முடிச்சு கரெக்டாக மீட்டர் வரைக்கும் செட் பண்ணி எஃப்சி காமிக்க ஆர்டிஓ ஆஃபீஸில் கொண்டு போய் விட்டு அவங்க ஏதாவது குறை சொன்னால் சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் அதை திருத்திருக்கு, அதை போய் சரி பண்ணிட்டு வந்தால் தான் அவங்க எஃப்சி ஆவாங்க. அப்போ அவ்வளோ சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு எஃப்சி காமிக்கிறோம். சரி, இன்சூரன்ஸ் போடுறோம். இன்சூரன்ஸ் போட ஒரு ஆளை பிடிச்சி அவங்கள்ட்ட அமௌண்ட்டை கொடுத்து அவங்க போட்டு தந்துடுவாங்க. ஆனால் அதுவே இப்போ குறைஞ்சது என்ன ஆயிடுச்சு, ஆறு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா குறைஞ்சது இன்சூரன்ஸுக்கு மட்டும் செலவாகுது. சரி, அதற்கு பிறகு பெர்மிட் முடிஞ்சிச்சு. பெர்மிட் வந்து அஞ்சு வருஷத்துக்கு தருவாங்க. அந்த பெர்மிட் முடிஞ்சது, அதை போடுறதுக்கு இப்போ கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. ஒரு சின்ன வண்டிக்கு, சாதாரண வண்டிக்கு நான் சொல்கிறேன், ஒரு இதுக்கு கூடுதலான வண்டினா கூடவே அமௌண்ட் வரும். அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் அலைஞ்சு திரிஞ்சு அதற்கு கஷ்டப்பட்டு அவ்வளோ சிரமப்பட்டு ஒரு வண்டியை, ஒரு ஆட்டோவை நாங்கள் ரெடி பண்ணுறோம். ரெடி பண்ணி இன்னும் கூடுதலாக அதற்குரிய செலவுக்கு என்ன பண்ணுறோம்னு யோசிச்சிங்களா? அதற்குரிய செலவுக்கெல்லாம் யோசிச்சோம்னா ஆட்டோ டிரைவர்கள் அப்படி திணறாங்க. நான் கண்ணு முன்னால் பார்க்குறேன், நானே அனுபவிச்சிருக்கிறேன்னு வைங்களேன். ஏமாந்து கஷ்டப்பட்டு அடிபட்டு மிதிப்பட்டு அந்த தொழிலே இவ்வளோ உயர்ந்து நிற்கிறோம். அவ்வளோகான அனுபவம் அப்படின்னா இந்த வயசுல இவ்வளோ அனுபவம், பதினோரு வருஷம் நான் ஆட்டோ ஓட்டுறேன், இந்த வயசுல இவ்வளோ அனுபவம் அப்படின்னா அது இந்த சிரமத்தாலையும் அடியாலையும் மிதியாலையும் ஏமாற்றத்தினாலையும் கிடைச்சது மட்டும்தான். இதனால கிடைச்ச அனுபவம் மட்டும்தான் இன்னைக்கு நான் பேசிட்டு இருக்கேன். சரிங்களா? அப்போ அதற்காக அமௌண்ட் ரெடி பண்றதுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய நகையை வச்சு, ஒய்ஃபுடைய நகையை வச்சு அதை லோனுக்கு வட்டிக்கு எடுத்து அந்த அமௌண்ட்டை வச்சு தான் எஃப்சி, இன்சூரன்ஸு, பெர்மிட்டு, வண்டியை ரெடி பண்ண, பெயிண்டிங்கு, டிங்கரு, டாட்டுன்னு சொல்லி எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு, மெக்கானிக் ஒர்க்கு, இப்படி இன்ஜின் வேலை இருந்துச்சுன்னா அதுக்கு தனி ஒர்க்குன்னு டோட்டலாக அவ்வளோத்துக்கும் அந்த அமௌண்ட்டை ரெடி பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட நகையை வைக்கிறாங்க. நிறைய பேர் நகையை வித்துடுறாங்க, இடம் இருந்துச்சுன்னா அதை வித்துடுறாங்க. நிறைய பேர் வீடை விற்று ஆட்டோ எடுக்கிறாங்க புதுசாக. அப்போ வட்டிக்கு கடன் வாங்கி, வங்கியில் கடன் வாங்கி, இந்த மாதிரியாக அவ்வளவு சிரமம், அவ்வளவு கஷ்டத்துக்கு ஒரு ஆள் ஆளாகி தான் ஒருத்தன் ஆட்டோ டிரைவராக உருவாகுறான். சரிங்களா? நிறைய பேர் சாதாரணமாக வெளிநாட்டுல இருந்து வந்தாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட அமௌண்ட் இருக்கு, உண்மையா அந்த தொழிலை நேசிச்சு அவங்க உள்ள வராங்கன்னா வேற. சரிங்களா? ஆனா நிறைய பேர் தொழிலை கெடுக்கிற விதமா வேற ஒரு தொழில இருக்கிறாங்க, வேற ஒரு இதுல அமௌண்ட் வந்துகிட்டு இருக்கு, இதை ஒரு சைடு வேலையா பாக்குறதுக்குன்னே என்ன செய்யறாங்க, ஒரு சைடா ஆட்டோ ஓட்டுறேன் அவ்வளவுதான், சும்மா ஒரு பேருக்கு. அப்ப மெயினா இது மாதிரி கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு ஆட்டோ எடுக்கக்கூடிய, ஆட்டோ வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப சிரமமா இருக்கு. இப்படிதான் போய்கிட்டு இருக்கு, இதுதான் நிலைமை. இதை காமிக்க இவ்வளவு கஷ்டம் இருக்குன்னா அதை மந்த்லி மந்த்லி அந்த வட்டியை கிட்டுறதுக்கு, அந்த லோனை கிட்டுறதுக்கு அது ஹராம் தான், வேற வழி இல்லை. வாங்குறாங்க, ஆனாலும் செய்யறாங்க. செஞ்சும் அதை கட்டுறதுக்கு வழி இல்லாம இன்னைக்கு எவ்வளவு பேரு கூடுதலா கடன் கூடுதலா கடன்னு தன்னுடைய வாழ்க்கையை தொலைச்சிடுறவங்களாம் இருக்கிறான். சொந்தமா தொழில் பண்ண முடியாம, ஊருக்குள்ள வேற தொழில் யோசிக்க முடியாம ஆட்டோ தொழில்னு இறங்கி அந்த ஆட்டோ தொழிலே அழிஞ்சு வெளியூருக்கு வேலைக்கு சென்றவனும் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போனவனும் தான் இன்னைக்கு அதிகம். வேற வேற ஃபீல்டுக்கு போனவனும் தான் அதிகம். அப்ப இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வேலை, நான் வந்து எக்ஸ்ட்ரா வேலை பார்க்குறேன், எக்ஸ்ட்ரா எனக்கு அமௌண்ட்டு வருது அப்படிங்கிற ஒரே காரணத்தினால நீங்கள் வந்து ஆட்டோ தொழிலுக்கு எடுத்தீங்கன்னா சென்னையில் ஓலா, ஊபர், ரேபிட்டோ போன்ற நிறுவனங்களால், ஆப்புகளால் சவாரிகள் பாதிக்கப்படுது அப்படின்னா இங்கே இது மாதிரியான சம்பா வாடகை வாங்கக்கூடிய, வாடகையை வாங்க தெரியாத, வாடகை வாங்க தெரியலாம் கேளுங்க, ஓட்டக்கூடியவங்கள்ட்ட போய் தெரிஞ்சுக்கோங்க எவ்வளோ வாடகை வாங்கணும், எத்தனை கிலோமீட்டருக்கு வாங்கணும், இத்தனை கிலோமீட்டருக்கு இவ்வளோ எவ்வளோ வாடகை வாங்கணும், என்ன ஏதுன்னு டீட்டெயில் கேளுங்க. அதை விட்டுட்டு நீங்களா முடிவு பண்ணி நீங்களா தாங்கலாம், அவங்க வீட்டுக்காக வேலை பார்க்குறீங்க சொல்லுங்க. ஆ அப்போ இது மாதிரியாக அவங்க வீட்டுக்கு ஏதோ டிரைவர் வேலை பார்ப்பது போல சொந்த ஆட்டோவை எடுத்து அதற்காக அடிமை வேலையும் பார்த்து கடைசியில் வாங்கக்கூடிய அமௌண்ட்டு பார்த்தோம்னா அவங்க நீங்கள் தாங்களா, நீங்கள் பார்த்தாங்க, அதில் என்ன இருக்கு பாய், தாங்க பார்த்து தாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய விருப்பத்திற்கு அமௌண்ட் வாங்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறோம்னு சொன்னால் நாம எப்படி F C insurance, permit, tinker work, thought work, work ஷாப்பில் போகக்கூடிய எல்லா வேலைகளும் பார்த்து கொண்டு வண்டியை எப்படி ரெடி பண்ண முடியும் சொல்லுங்க பாப்போம். அப்போ இது மாதிரி முப்பது ரூபா நாற்பது ரூபா லாங்கு நீங்கள் யோசிச்சு பாருங்க. உதாரணத்துக்கு நமக்கு இங்கே நான் இருக்கிற பொட்டல் புதூர், இது மேலப்பாளையத்தில் உள்ளவங்களுக்கு தெரியும், வெளியே உள்ளவங்களும் கூகுள் மேப்பில் சர்ச் பண்ணீங்கன்னா தெரியும். மேலப்பாளையத்துலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் விழும். இந்த பொட்டல் புதூருக்கு சவாரின்னு ஒன்று வரும், சரிங்களா? அப்படி வரக்கூடிய வேலையில்.